இன்றைக்கி இன்றைக்கி வீடியோவில் தக்காளி ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். எங்கள் அம்மா நல்லா பண்ணுவாங்க தக்காளி ஊறுகாய். ஸோ நான் ஒரு அதிகமாக தக்காளி வாங்கிட்டு வந்தேன், அதனால் தக்காளி ஊறுகாய் பண்ணிடலான்னு யோசிச்சுட்டு அம்மாவை கேட்டு செஞ்சேன். மூணு கிலோ தக்காளி எடுத்திருக்கேன் நான். இந்த பாருங்கள், ஒரு கைப்பிடி நிறையா புளி சேர்த்துருக்கேன். அண்ட் then call kilo பூண்டு சேர்த்தேன் நான். ஏன்னா பூண்டு நிறையா தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பூண்டு நிறையா சேர்த்துருக்கேன். இப்படி க்ரஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுங்க. ஒரு கடாயில் ஒரு கப் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த தக்காளி அப்படியே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வதங்கணும். இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் எடுத்துச்சு எனக்கு நல்லா வதங்கிறதுக்கு. நல்லா வதங்கின பிறகு பார்த்திங்கன்னா அந்த தக்காளியோட கலர்லாம் மாறிட்டு புளியெல்லாம் கலந்துருக்கும் இல்லையா, ஸோ இந்த கலரில் கிடச்சிது எனக்கு. அதுக்கப்புறம் திருப்பியும் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்தேன். மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் வெறும் கடாயில் கடுகு, ஜீரகம், வெந்தயம் இது மூணுத்தையும் நல்லா வறுத்துட்டு மிக்சியில் பொடி பண்ணி சேர்த்துட்டேன். ஊறுகாய்க்கு இது ரொம்ப முக்கியமான ஒன்று. நல்ல ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் தரக்கூடியது. ஜீரகம் வந்து நல்ல ஜீரணத்துக்காக சேர்த்து விட்டுருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கி வந்த பிறகு திருப்பியும் நல்லெண்ணெய் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதில் கடுகு, கடலப்பருப்பு கொஞ்சம் தாளித்து, கொஞ்சம் போல் கருவேப்பிலை, அண்ட் then crushed crush பண்ணி வச்சுருக்க பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கி அந்த தக்காளி தொக்கில் கொட்டிட்டேன். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த பிறகு தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான், இறக்கிடலாம் தக்காளி தொக்கு. இது வந்துட்டு மூடி போட்டு வச்சிங்கன்னா மூடியில் இருக்க தண்ணி வந்து ஆவி அடித்து தண்ணி அதில் கொட்டும். அதனால் தக்காளி ஊறுகாய் கெட்டு போக சான்சஸ் இருக்குது. ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஜாலி மாதிரி இருக்கிற ஓ ஆக மொத்தத்தில் மூடக்கூடாது. நான் வந்து என்கிட்ட ஜாலி மாதிரி இருக்க ஒரு மூடி வச்சு மூடி வச்சுருக்கேன். இப்படி தான் தக்காளி ஊறுகாய் பண்ணியிருக்கேன் நான். என்னோடய ஸ்டைலில் பண்ணியிருக்கேன் அம்மாவை கேட்டு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட் நல்லா இருந்தது. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த டேஸ்ட்டு. செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சுட்டு டேஸ்ட் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நியூ ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. அடுத்தடுத்த வீடியோ கிடைக்கும். வெயில் காலங்களில் இந்த மாதிரியெல்லாம் நம்ம ஊறுகாய் அங்கே வகைகள் செய்யலாம். என்னோட இன்னொன்று ரெண்டு ஊறுகாய் போட்டிருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி தான் ஊறுகாய் பண்ணணும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends. Subscribe பண்ண மறந்துடாதீங்க. Thank you and bye bye friends.